ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமோ நமஹ. என்று நாம் எல்லோரும் ஆண்கள் பெண்கள் உலக சமுதாயத்தில் உள்ள அனைவரும் கண்டிப்பாக இதை கேட்டு உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ள உங்களை எல்லாம் வேண்டி தாழ்பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். காரணம், இதை கேளுங்கள், பிறகு அதை பின்பற்றுங்கள். இப்பொழுது வானிலே ஒரு கிரகமானது தாம் பொதுவாக சுழன்று செல்லும் திசையில் இருந்து மாறி அல்லது எதிர் திசையாக செல்வதே அந்த கிரகத்தின் வக்ரகதி என்று சொல்லுவார்கள். அதுதான் உண்மை. இப்பொழுது புத கிரக வக்ரகதி கால வழிபாடுகள் அதை பற்றி நல்லா விரிவாக பார்ப்போம். உதாரணமாக இடவலமாக சுற்றும் சனி கிரகம் வக்ர திசையில் வலம் இடமாய் அல்லது வந்த வழியிலே திரும்பி செல்வதும் உண்டு. பொதுவாக எந்த ஒரு கிரகத்தின் வக்ரகதியும் இந்த உலக சமுதாயத்தின் ஒட்டுமொத்த வினைச்சார மாற்றத்தையும் குறிப்பதாகும். இந்த சமுதாயத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது என்னவென்றால் நமக்கு தெரியாது. ஏதோ ஒரு சில இடங்களிலே நிகழ்ச்சிகள் நடப்பதை மட்டும் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த சமுதாயத்திலே அதிகமான முறையிலே பல வக்கர புத்திகள் நடப்பதற்கு காரணம் மனிதர்களின் செயல்பாடுகள். விலங்குகளுக்கு உண்டா என்று கேட்டால் விலங்குகளுக்கு எதையுமே தவறாக நினைக்கின்ற எண்ணங்கள் கிடையாது. மனிதனுக்குத்தான் தேவை, ஆசை, விரோதம், குரோதம், பழி வாங்கும் எண்ணம், உதவி செய்யும் எண்ணம், அதே நேரத்தில் உலகெல்லாம் சொல்லி காட்டும் எண்ணமும் உண்டு. இப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த கிரகங்கள் அதை பற்றி தெரிந்து கொள்வதும் முழுமையாக பக்தியுடன் நடந்து கொள்வதும் நம்மை கரையேற்றும். இப்படி ஒட்டுமொத்த வினைச்சார மாற்றத்தையும் குறிப்பதுதான் இந்த வக்ரகதி. புதன் கிரகனானது ரொம்ப ரொம்ப நல்லவன், வித்யாகாரகன், சௌமியன் என்று சொல்வோம். இப்படிப்பட்ட இதனால் தான் சூரிய சந்திர கிரகணம் அதனுடைய கோள்களின் வக்ரகதி கிரக பெயர்ச்சி காலங்களில் விசேஷமான வழிபாடுகளை நிகழ்த்துகின்றார்கள். இப்ப சமுதாயத்திலே எத்தனையோ ஆலயங்களிலே குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி என்று செய்கின்றார்கள். புத வக்ரகமாக இருக்கின்றதனால் எந்த ஆலயத்திலும் அதை செய்வதும் கிடையாது. நாம் வழிபாடு செய்யும் பொழுது புதனுக்கான அதிகப்படியான பிரார்த்தனைகள், வழிபாடுகள் செய்வது மிக மிக முக்கியம். காரணம், நமக்கு புதனே நமது புத்தியை நல்ல விதமாக வைத்துக் கொள்வதும் புத்தி தடுமாற்றம் ஏற்படுவதற்கும் அவனே காரணம். ஏதோ ஒரு சொல்லுமே மயிரிழையில் கூட தவறு செய்து பெரிய விளைவுகளை உண்டுபடுத்தும். அப்படி அந்தந்த கிரகத்தின் வக்ரகதிக்கு ஏற்ப தக்க வழிபாடுகளை ஒரு குரு மூலமாக தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கான பரிகாரங்களை செஞ்சு வந்தாதான் அவரவர் உடலில் உள்ள அந்தந்த கிரகங்கள் சமநிலைப்படுத்தப்படும். இல்லையேல் பெரும் கொந்தளிப்பு ஏற்படும், மனதை பாதிக்கும். ஒவ்வொரு கிரகத்தின் வக்கரகதி காலத்திலே உலக மனிதர் ஒவ்வொருக்கும் வாழ்வில் மிகுந்த கவனமாக செயல்பட வேண்டும் என்று நமது வாத்தியார் சொல்லிக் கொண்டே இருக்கின்றார். வக்ரகதி காலத்திலும் மனிதன் எப்பொழுதும் போல் இயந்திர கதியாக வாழாமல், அப்படி வாழ்ந்தால் அது தவறு, அது தகாதது. அதிக கவனம் தேவை, அதிக கவனம் தேவை. மீண்டும் மீண்டும் சொல்கின்றோம், மிக மிக கவனம் தேவை. இப்படி கிரகங்களின் வக்ரகதி காலங்களிலே இந்த வக்ர ராகங்கள், வக்ரகத்திலே ராகங்கள் இருக்கிறது. அப்படி அமைந்த கீர்த்தனை, அப்படி அதை இசைப்பது மிக மிக சிறந்தது, ஏற்புடையது. இப்படி ராகு காலம் கூடாத நாட்கள், கிரகங்களின் வக்ரகதி காலங்களிலே வக்ர ராகங்களில் அமைந்த கீர்த்தனை இசைப்பது மிக மிக நல்லது. சொல்ல போனால் இப்படிப்பட்ட காலங்களிலே வக்ர ராகங்கள் அமைந்த இறை கீர்த்தனைகள் அதனுடைய வழிபாட்டின் பலன்களை பல மடங்காக அதிகரித்து சமுதாயத்திற்கே அளப்பரிய நல்ல பலன்களை பெற்றுத்தரும். கிரகங்கள் வக்ரகதியை மேற்கொள்ளும் போது அந்தந்த காலங்களிலே இப்பொழுது ஆனந்தவல்லி, ஆனந்த பைரவி, குந்தள வராளி போன்ற ஆரோகண வக்ர ராகங்களை பாடுங்கள். அதை பாடச் சொல்லி கேளுங்கள், இசைக்க சொல்லுங்கள். அப்பொழுதாவது கண்டிப்பாக பெரும் மாற்றம் உங்களுடைய இடத்திற்கே அது உபயோகமாக இருக்கும். வீட்டில் தினமும் சாம்பிராணி புகை போடுங்கள், ஆலயத்திலும் போய் போடுங்கள். நீங்கள் செய்கின்ற பூஜையானது பல கோடி மைல்களுக்கு, பல ஆயிரம் மைல்களுக்கு எடுத்து செல்லுகின்ற சக்தி கொண்டது நறுமண தூபப்புகை. இப்படி கிரகங்களின் வக்ரகதியிலிருந்து மீளும் போது சாரங்கா போன்ற அவரோகண வக்ர ராக கீர்த்தன வகைகளையும் இசைப்பது மிக சிறப்பு கொண்டது. இப்படி ரீதி கௌடனை போன்ற வக்ர ராகங்கள், அதாவது ரீதி கௌணை போன்ற வக்கர ராகங்கள் ராகு காலம் கூடாத நாட்கள், பிரபலாஷ்டகம் போன்ற காலங்களில் பாடுவதற்கு ஏற்றது. வக்ர ராக கீர்த்தனைகளை இசைத்த பின்னர் வெண்டைக்காய் போன்ற வக்ர இன காய்கறி வறுவல் சேர்த்து தயிர் சாதம் அன்னதானம் அளித்தால் கிரகங்களின் வக்கரகதியால் ஏற்படுகின்ற துன்பத்திலிருந்து நிவாரணம் பெறலாம். இப்படி புத கிரகம் வக்ரகதி காலத்திலே புக்திக்காரனாகிய இருக்கின்ற வித்யாகாரனாக இருக்கின்ற புதம் வக்ர புத்தியிலேயே இழுத்து செல்லும். காரணம், நம்மிடம் அந்த அளவுக்கு தபோ வலிமை, தர்ம சக்திகள் இருக்கின்றதா என்பதை அவரவர் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படி ஆசை என்பது அதிகமாக இருக்கும். ஏதோ ஒரு துளி அளவுக்கு தான தர்மம் பண்ணு என்று சொன்னால் ஓடி விடுவார்கள். சொல்லுவார்கள், வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், ஒரு அரைநாக்கு தர்மம் பண்ணா 50 மைல் ஓடிடுவான். இதுதான் கலியுகம். இப்படி உலக ஜீவன் நிலைகளில் பல மனமாற்றங்கள் ஏற்பட இருக்கின்றது. புத கிரக வக்ர நிலை மாறும் வரை மனோன்மணி, ஞானாம்பிகை, மனோக்கியநாதர் போன்ற மூர்த்திகள் தெய்வங்கள் அருளும் தலங்களிலே அடிப்பிரதர்சனம் முடிந்தால் அங்க பிரதர்சனத்துடன் வழிபடுவது ஸ்திரமான நல்ல புத்தியை தரும். இத்தகைய வக்கரகதி நாட்களிலே நல்ல பெரு இசை சந்தங்கள் உள்ள துதிகளை, குறிப்பாக திருப்புகழ் சந்த பாடல்கள், முதாக ராகத்த மோதகம் போன்ற விநாயக துதிகள், திரு ஞானசம்பந்தரின் யாழ்முறி பதிகம், சந்த சக்தி பாடல்களை நன்கு உறக்க வேகமாக ஓதி கேட்டு அதை மனப்பாடம் செய்யுங்கள். மனனம் செய்து துதித்து வந்தால் இந்த வக்கரகதி புத்தி, வக்கரமான எண்ணங்கள், வக்கர செய்கைகள் இதிலிருந்து திருந்த வேண்டும் என்று நான் நினைத்து சீர்பெற்று சிறப்பும் அடையலாம். கடுமையான தீய வழக்கங்களுக்கு ஆட்பட்டோர் மனோன்மணி தேவி கும்பகோணம் அருகே கூகூர், நன்னிலம் அருகே உள்ள கூகூரிலே மனோன்மணி தேவி. அப்படி உத்தரமேரூர் இங்கே அருளும் ஆலயங்களை அடிக்கடி நீங்கள் வழிபட்டு வருவது வேண்டும். புதக்கிரக வக்கரகால நிலை காலத்திலே சொல்லிக்கொண்டே போகலாம். எப்பேற்பட்ட தீய பழக்கங்களில் இருந்து விடுபட புத கிரக வக்கரகதி காலத்தில் நீங்கள் இப்பொழுது செய்கின்ற பூஜை மிகவும் உதவிகரமாக இருக்கும். இப்பொழுது நீங்கள் பார்த்தால் சில குடும்பங்களிலே பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தகராறு, கணவன் மனைவிக்கு இடையே சின்ன ஒரு பிரச்சனை பூதாகரமாக மாறும். இது இன்னாருக்கு இப்படிப்பட்டவர், ஏழை பணக்காரன், உயர்நிலை தாழ்நிலை கிடையாது. பெரிய இடங்களிலும் இது பெரிய அளவுக்கு நிகழும், சின்ன இடங்களிலே சின்ன விதமாக நிகழும். இதை பார்த்து நாம் சந்தோஷப்படக்கூடாது. இதை தணிப்பதற்காக இந்த உலக சமுதாய பூஜையாக இவைகளை மேற்கொள்ள வேண்டும். புதனின் வக்கரகதி காலத்திலே வாழ்வில் தீய வழக்கங்கள் அப்படியே வந்து ஒட்டி கொள்வதற்கும் நல்ல முடிவுகளை பல காரியங்களிலும் எடுக்க முடியாமல் போவதற்கும் மூல முதற் காரணமான புத்தி தடுமாற்றம். புத்தி கூர்மையாக உள்ள படிப்பில், வேதத்தில், ஞானத்தில், கல்வியில் ஒரு புறம் இருந்தாலும் அதிகாரத்துறையில் உள்ளவர்கள், ஆட்சியாளர்கள், நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் இவர்களெல்லாம் மிகவும் எச்சரிக்கையாக தாங்கள் தொடுத்திருக்கும் வழக்குகளை நிதானமாக தள்ளி போட்டு நியாயத்தை கேட்டு நியாயம் வழங்க நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் பாடுபட வேண்டும். நீதித்துறையில் ஒருத்தர் வந்து அமர்ந்திருக்கின்றார் என்றால் அந்த நீதி தேவதையை ஒரு காலத்தில் அவங்களுடைய குடும்பத்தில் அதிகமாக வழிபட்டு சத்தியம் தவறாமல் இருந்திருப்பார்கள். அவர்களுக்கு இந்த காலத்தின் அதனுடைய புண்ணிய சக்தி நீதிபதியாக.
அதாவது ஒருத்தருக்கு சட்டத்தினால் நாட்டை கட்டுப்படுத்தும் அதிகாரமும் வருவதற்கு காரணம் அந்த அளவுக்கு புண்ணிய சக்திகள் இருக்கும். இப்படி இருக்கும்போது மிகவும் அவர்கள் கவனமாக இருந்தால் இப்போது இருக்கின்ற புத கிரக வக்கரக நிலையிலிருந்து நாம் மிக எளிமையாக பாதுகாத்து கொள்ளலாம். எந்த கையெழுத்து போடுவதும் எந்த தஸ்தாவேஜு டாக்குமெண்ட் இவைகளில் போடுவதை மிக மிக கவனமாக முடிந்தால் தவிர்த்து விடவும். இப்படி இது ஏற்படாமல் தற்காத்து கொள்வதற்கு புத கிரகத்தின் வக்கரகதி காலத்தில் சாம்பிராணி தூபம் கண்டிப்பாக இட்டு கிரிவலம் வாருங்கள். இல்லை என்றால் உங்கள் வீட்டை சுற்றி அருகில் உள்ள ஆலயங்களில் செய்யுங்கள். தினமும் வீட்டிலும் ஆலயத்திலும் சாம்பிராணி தூபம் கண்டிப்பாக இட்டு வழிபட்டு வர வேண்டும். தினமும் பசுக்களுக்கும் பச்சை கீரைகளையும் புல் தழைகளையும் தானிய நீரையும் அளித்து வருதல் வேண்டும்.